Love for one another, சக உறவுகளில் அன்பு, ஒருவரோடு ஒருவர் கொள்ள வேண்டிய அன்பு, ஆதி அன்பு. நம்ம எல்லாருக்கும் தெரியும். நான் நேற்று கூட சொன்னேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு இவன் வர்றான், ஒரு நியாயாஸ்திரி, அதாவது ஒரு நீதிபதி. நம்ம நியாயாஸ்திரின்னு நம்ம நம்ம தமிழ் பைபிளில் பழைய பைபிளில் போட்டிருக்கோம். ஒரு நீதிபதி, ஒரு நீதியரசர் ஒருத்தன் வர்றான். அவன் வந்து கேட்குறான், கற்பனைகள் எல்லாம் பிரதான கற்பனை என்னன்னு சொல்லி கேட்குறான். அவர் உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு ஆவியோடும் அன்பு கூறுவாயாகன்னு சொல்லிட்டு நிறுத்தாமல் இதற்கு ஒப்பாக இருக்கிற ரெண்டாம் கட்டளை, நான் நேற்று சொன்னேன், இது ரெண்டாம் கட்டளை தானே ஒழிய ரெண்டாம் தரமான கட்டளை அல்ல. This is a second commandment, but this is not a secondary commandment. அது ஈக்குவல் கமாண்ட்மெண்ட். ரெண்டையும் ஒரே சமதளத்தில் வைக்கணும்னு சொல்லி உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த ரெண்டுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த இந்த கட்டளைகளை திவ்யவாசனாய் யோவான் கனெக்ட் பண்றான். எப்படி கனெக்ட் பண்றான்னு சொன்னா, கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? நான் நேற்று அதை உங்களுக்கு நல்ல விளக்கி சொன்னேன். கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் அன்பு எப்படி கூறுவான்? நாம் நம்முடைய சக உறவுகளிலே உண்மையான அன்பை நாம் கொண்டிருக்கிறோமா? தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. ஆனால் ஆனால் நம் சகோதரிடத்தில் அன்பு கூர்ந்தால் தேவன் நம்மிடத்தில் வாசமாயிருக்கிறார், நம்மிடத்தில் தங்கி இருக்கிறார். God abides in us என்று நாம் பார்க்கிறோம். இப்போ பாருங்க, நம்ம பொதுவாக ஆண்டவருடைய பிள்ளைகளை ரட்சிக்கப்பட்ட உடனே ரொம்ப நேசிப்போம், ரொம்ப நேசிப்போம். வாங்க பிரதர், வாங்க சிஸ்டர் அப்படின்னு ரொம்ப நேசிப்போம். ஆனால் நாள் ஆக ஆக அதிலே நம்ம அப்படியே குளிர்ந்து போவோம், அதில் அப்படியே இறங்கி போவோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் பதிமூன்றாம் அத்தியாயத்தில் பாருங்க, அதை நான் பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது எப்படித்தான் சாத்தியமாக இருந்துச்சோ அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக இருக்கும். யோவான் பதிமூன்று முதலாம் முதலாம் வசனம், பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்தது என்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். நல்லா கவனிங்க, ஏற்கனவே அவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். இப்போ இந்த மீனவர்களாகிய இந்த சீடர்களை எல்லாம் ஆரம்பத்தில் அவங்க கூப்பிட்ட உடனே எல்லாம் பின்னால் வந்தாங்க, அன்பு வச்சிருக்கலாம். பட் அந்த ஒரு மூன்றரை வருஷத்தில் அவர்களுடைய குறைவுகள், அவருடைய தோல்விகள், அவர்களுடைய கெட்ட குணங்கள், அவர்களுடைய தேவையில்லாத காரியங்களெல்லாம் ஆண்டவர் பார்த்துட்டு கூட என்ன பண்ணலை, தம்முடைய அன்பில் அவரிடத்துல குறையலை. அன்னைக்கு எப்படி நேசித்தாரோ, முதலாவது அவர்களை அழைக்கும் பொழுது எப்படி நேசித்தாரோ அப்படியே முடிவு பரியந்தம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் கடைசி காலத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு அநேகருடைய, நம்ம அந்த அநேகருடைய பிராக்கெட்ல வந்திருக்கிறோமா அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம யோசிக்கணும். அந்த அநேகருடைய அந்த குரூப்ல நம்ம இருக்கிறோமா? இருக்கக்கூடாது. அநேகருடைய அன்பு அப்படியே தணியும். ஏன்னு சொன்னால் உலகத்தில் கெட்ட காரியங்கள் நிறையா இருக்கும். நம்ம நம்மோட கூட பழகுறவங்க சிலர் வந்து சில நேரம் அவங்க வார்த்தைகளை நம்பலாம், பல முறை அவருடைய வார்த்தைகளை நம்ப முடியாது. அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி ஆனால் கூட பார்த்தோன்னே praise the Lord brother, praise the Lord sister. எதுக்கு பிரைஸ் the Lord? எதுக்கு பிரைஸ் the Lord? நம்ம யோசிச்சு பாருங்க. உண்மையாகவே ஒரு சகோதரனையும் சகோதரியை பார்க்கும் பொழுது நம்முடைய இதயத்தில் அவ்விதமான ஒரு பொங்கி எழுகிற அன்பு உண்டா? இயேசு கிறிஸ்து இவ்வளோ குறைவுள்ள சீஷர்களை முதல்ல எப்படி நேசித்தாரோ அப்படியே கடைசி வரைக்கும் நேசித்தாரு. அந்த தணிந்து போகிற அன்பு நம்முடைய வாழ்க்கையில இருக்கவே கூடாது. ஏன் அன்பு தணிந்து போகுது? நல்லது பண்ணா அன்பு, தீயது பண்ணா அன்பு கிடையாது. In other words, our love is because of love, our love is not in spite of love. ஆனால் உண்மையான கிறிஸ்தவ அன்பு இன்ஸ்பைட் ஆஃப் லவ் தான். இப்படி இருப்பதால் அன்பு என்பதல்ல, இப்படி இல்லாவிட்டாலும் அன்பு. ஏன்னா பைபிள் என்ன சொல்லுது? நாம் பாவிகளாய் இருக்கையிலேயே கிறிஸ்து நமக்காக மரித்தார். Christ died for us while we were yet sinners. அந்த எட்டுங்கிறது முக்கியம். பாவிகளாக இருக்கையில் நீதிமானுக்காக ஒருவன் மரிக்க இயேசு துணிவான். ஆனால் நாம் பாவிகளாக இருக்கையிலேயே கிறிஸ்து நமக்காக மரித்தார். அப்போ வந்து அந்த அன்பு வந்து அவங்க அப்படி பண்ணுறாங்க, அதனால எனக்கு இப்போ அவங்கள நான் ஒதுக்கிட்டேன், அவங்க இப்படி பேசுகிறாங்க, அதனால அவங்களோட நான் இப்போ எதுவுமே வச்சுக்கிறது இல்லை. அப்படியே நம்ம ஒவ்வொருத்தரையாக நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் நமக்கு யாருமே கூட இருக்க மாட்டாங்க. தமிழ் ஒரு பழமொழி உண்டு, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. தெரியுமில்ல? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. பார்த்துட்டே இருந்தால் ஒருத்தருமே தேற மாட்டாங்க கடைசியில். ஒரு நான் மட்டும் இருக்கிறேன்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்க வேண்டியது தனி குச்சி குச்சி மாதிரி, அது பிரயோஜனமே கிடையாது. கிறிஸ்து எப்படி எல்லாரையும் அப்படியே ஏற்றுக்கொள்கிறாருல்ல, இருக்கிறபடியே ஏற்றுக்கொள்கிறாருல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறபடி நாம் ஏற்றுக்கொள்ள பழகணும். இதில் தான் வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். டாலரன்ஸ்னு ஒரு வேர்டு இருக்குது, அக்செப்டன்ஸ்னு ஒரு வேர்டு இருக்குது. டாலரன்ஸ்னா சகிப்பு, அக்செப்டன்ஸ்னா ஏற்பு. நீங்கள் ஒரு ஆளை சகிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு பாரமாயிரும். ஆனால் அந்த ஆள் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பாரமாக இருக்காது. புரியுதா உங்களுக்கு? Tolerance in course of time becomes a burden, but acceptance will always be long lasting. So அவர் அப்படி தான், அந்த சிஸ்டர் அப்படி தான், அந்த பிரதர் அப்படி தான், அதுக்காக நான் அவங்கள தூக்கியே எறிஞ்சிட முடியும், நான் அவரை அக்செப்ட் பண்ணிடுறேன். ஏன் அந்த கசப்பு வந்து என்ன பிரயோஜனம்? அந்த கசப்புனால எனக்கும் பிரயோஜனம் இல்லை, அவருக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முயற்சி எடுத்து அந்த ஆதி அன்பை நாம் காத்துக்கொள்ள நாம் நாம் கண்டிப்பாக இது பண்ண வேண்டும். இந்த இடத்துல நான் இன்னொரு காரியத்தையும் சொல்கிறேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள உள்ள அன்பையும் கூட நான் இதில் கொண்டு வர விரும்புகிறேன்.
நீங்கள் யோசித்து பார்த்துட்டீங்களா என்னைக்காவது? புருஷர்களே அல்லது கணவன்மாரே, உங்கள் மனைவியினிடத்தில் அன்பு கூறுங்கள் அப்படின்னு சொல்லி எபேசியர்ல இருக்குது, கொலோசேர்ல இருக்குது. எனக்கு ஒரு கேள்வி, அன்பு கூறுவது இயல்பாகவே வர வேண்டிய அல்லது வரக்கூடிய ஒரு காரியமாக இருக்குமானால் அன்பு கூறுங்கள் என்று சொல்லி ஏன் கட்டளை கொடுக்கணும்? யோசித்து பார்த்தீங்களா? If love for the wife is a natural and automatic thing, why should there be a commandment in the Bible, love your wives? சரி, அது மட்டும் இல்லை, தீத்துவுக்கு எழுதும்போது பவுல் சொல்கிறாரு, இந்த சீனியர் லேடிஸ் இருக்கிறாங்கல்ல, இந்த பெரிய முதி முதிர் வயது உள்ள ஸ்திரீகள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து இந்த யங் கேர்ள்ஸுக்கெல்லாம் ஒரு கிளாஸ் நடத்த சொல்லு. என்ன கிளாஸில் அதை என்ன டீச் பண்ணணுமா? புருஷரிடத்துல அன்பாக இருக்கணுமா, அதை டீச் பண்ணணுமா. ஏன்னா அவங்களுக்கு வேலை வேலைன்னு சொல்லி வேலையில தான் அவங்களுக்கு அன்பு இருக்கும். எல்லாருக்கும் வேலை வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி அதில் போயிடுவாங்க, அந்த அன்பு போயிடும். ஸோ அதனால் நீ வந்து இப்போ பாலிய ஸ்திரீகளுக்கு மூத்த ஸ்திரீகள் டீச் பண்ணணும். என்ன டீச் பண்ணணும்? புருஷரிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் அன்பாக இருக்கணுமா, கடமைக்குன்னு இல்லை, அது உண்மையாகவே ஒரு கரிசனையோடு வரணுமா. ஆரம்பத்தில் நம்முடைய திருமண வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு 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 நெருக்கமான ஒரு உறவு, ஒரு அன்பின் உறவு, ஒரு பாசம், ஒரு நேசம் இருந்தது. அந்த நேசம், அந்த வார்ம்த் ஆஃப் லவ், இங்கே வந்திருக்கிற கணவன் மனைவிமார் நல்லா யோசித்து பாருங்க, உங்களுக்குள்ள அந்த நேசம் பாசம் இருக்குதா? ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அதை ஒரு கட்டளையாகவே ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்கிறாரு. ஒரு ஒரு பேத்தி வந்து பாட்டிக்கிட்ட கேட்டுச்சான், விரலை பிடிச்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டே இருந்துச்சான். அந்த பேத்தி மாதிரிலாம் பாட்டி மாதிரி விரலை பிடிச்சி விளையாடுவாங்க. அப்போ விளையாடும்போது, என்ன பாட்டி உங்கள் இந்த கல்யாண மோதிரம் வந்து இவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு கேட்டுச்சான். உடனே பாட்டிமா சொன்னாங்களாம், எங்கள் காலத்துலலாம் கல்யாண மோதிரம் கடைசி வரைக்கும் திக்காவே இருக்கணுமா, அது வந்து தேஞ்சு போகக்கூடாது அப்படின்னாங்க. ஸோ அதுதான் அப்படி. பட் இந்த காலம் அப்படி இல்லை, கொஞ்சம் தின்னாதான் இருக்கும், சீக்கிரம் போயிடும் அது. பட் அது அப்படி திக்கு திக்காக இருந்தது காரணமே அது கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கணும், அந்த அன்பு நிலைத்திருக்கணும். இன்றைக்கி பாருங்கள், எவ்வளோ மேரேஜஸ் பிரேக் ஆகுது, கிறிஸ்டியன் மேரேஜஸ்ஸு எவ்வளோ மேரேஜஸ் பிரேக் ஆகுது. எத்தனையோ காரணங்களை சொல்லலாம். பட் நான் நினைக்கிறேன் அடிப்படை காரணம் அந்த பேசிக், அந்த லவ், டாலரன்ஸ் இருந்திருக்கு, ஆனால் அக்செப்டன்ஸ் இல்லை. அந்த அக்செப்டன்ஸ் இல்லைன்னு சொன்னால் it becomes a burden. Maybe God is speaking to some of us sitting here. இங்கே உட்கார்ந்துருக்கிற ஒரு சிலரோடு நான் ஆண்டவர் பேசுகிறார் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் மறுபடியும் நீங்கள் வந்து உன்னத பாட்டை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்மா சேர்ந்து வாசிங்க. உன்னத பாட்டை மறுபடியும் வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் பதிமூணை மறுபடியும் வாசிங்க. மறுபடியும் வந்து அந்த ஆதியிலே நீ வாழ்க்கைப்பட்ட போது என்னோடு இருந்த அந்த நேசம் எங்கே என்று சொல்லி கணவன் மனைவி பார்த்தோம், மனைவி கணவனை பார்த்தோம் கேட்டு காரியங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமான காரியம். கர்த்தர் இப்படிப்பட்ட கிருபையை இந்த ஒரு சபைக்கு தருவாராக. ஏன்னு சொன்னால் வருகிற காலங்களிலே அநேக திருமணங்கள் முறிந்து கொண்டே வருகின்றன. முந்தையெல்லாம் அமெரிக்காவில் தான் அப்படி முறிந்தது, இப்பொழுது இந்தியாவில் ரொம்ப முறிந்து கொண்டு வருகிறது. ஆனால் ஒரே வித்தியாசம் என்னன்னு சொன்னால், அமெரிக்காவில் முறிந்த உடனே வெளியே போயிடுவாங்க, இங்கே வந்து முறிந்தாலும் உள்ளே இருக்கணும், ஏன்னா வெளியே போக முடியாது.
ஸோ நம்முடைய கல்ச்சரில் இருந்து வெளியே போக முடியாது, உள்ளே இருக்கிறாங்க, ஆனால் முறிந்துருது. ஆண்டவர் நம்ம நம்முடைய May God heal our marriages. நம்முடைய திருமணங்களை ஆண்டவர் குணமாக்குவாராக. அங்கே உள்ள அன்பு தாழ்ச்சியை ஆண்டவர் நீக்கி கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே ஒரு அன்பை அவர் கொண்டு வருவாராக. உங்களுடைய கணவனை பார்த்து I love யூன்னு சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு? உங்கள் ஒய்ஃபை பார்த்து I love யூன்னு சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு? ஆ அது சொல்லி தான் தெரியணுமா? அது இப்போ தான் உங்களுக்கு தெரியுமா? அப்போல்லாம் வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்களே, ஓ எங்கே பாரு love you love you love யூன்னு ஹார்ட் ஹார்ட்டாக போட்டு வச்சிங்களே, அதே அன்னைக்கு அப்படி போட்டீங்க. அது சொல்லி தெரியுமான்னு சொல்லி அன்னைக்கு சும்மா இருந்திருக்கலாம்ல. நான் தான் நேசிக்கிறேன்னு தெரியுமான்னு சொல்லி இல்லையே. எப்போ பாரு I love you, ஃபோனை எடுத்தால் லவ் I love you, ஃபோனை முடிக்கும் போது I love you, இடையில I love you, அது எங்கே போச்சு? அதான் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசம். பைபிள் அப்படி வார்த்தைகள் அப்படி இருக்குது, தெளிவாக இருக்குது. ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு தருவாராக. இந்த திருச்சபை தொடர்ந்து பலமுள்ள திருச்சபையாக இருக்க வேண்டுமானால் குடும்பங்கள் பலமுள்ள குடும்பங்களாக, ஆரோக்கியமான குடும்பங்களாக இருக்க வேண்டும். Love for one another.